துலாம் ராசி நபர்களுக்கு 2026 ஜனவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். துலாத்தை பொறுத்த வரைக்கும் துலா ராசி நபர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய பிற்பகுதி முற்பகுதி அப்படின்னு ரெண்டாக பிரித்து ஒரு பலனை சொல்லலாம். சுக்கிரனுடைய நகர்வை மையப்படுத்தி சில விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அஸ்ட்ராலஜி ரீதியாக. இந்த வருட ஆரம்பத்திலேயே கிட்டத்தட்ட சுக்கிரன் ஒரு அஸ்தமன லெவலில் ஒரு பிகினிங் டேஸ், இந்த மாதத்துடைய பிகினிங் டேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனுசு வீடு ஆகாத ஒரு வீட்டுக்கு போய் அஸ்தமனம், கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பலகீனமான ஒரு சூழ்நிலை தான். ஸோ இந்த மாதிரியான அமைப்பில் தான் சுக்கிரன் இருக்குது. அதற்கு அடுத்த நிலைமையாக செவ்வாய், அதாவது தனாதிபதி செவ்வாய், இந்த துளாராசி நபர்களுக்கு ஒரு பொருளாதார அமைப்புகளை மேம்படுத்தி தரக்கூடிய, இல்லை வரவுகளை வர வைக்கக்கூடிய, பண ரீதியாக சில விஷயங்களை சரி செய்யக்கூடிய கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாய் ஒரு உச்ச அமைப்பில் வரக்கூடிய ஒரு மாதம். இது ஒரு ரொம்ப நல்ல விஷயம் துலாத்திற்கு. ஆனால் செவ்வாயின் வழிகளில் தான் அதுக்கான பணம், பொருளாதார அமைப்புகள், கஷ்டங்கள் குறையிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் செவ்வாயின் வழிகள் மூலியமாக தான் கிடைக்கும். சரிங்களா? அதற்கு அடுத்ததாக மிக முக்கியமாக சனி. எது எப்படியாக இருந்தாலும் துளாராசி நபர்களை பொறுத்தவரை சனியின் அமைப்பு கிட்டத்தட்ட முன்னோக்கி நகர்வு, இதுதான் வந்து பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஸோ வருட ஆரம்ப அமைப்புகளிலே சனியின் நகர்வு கொஞ்சம் அந்த வக்கர அமைப்புகள்லாம் இல்லை இல்லையா, அதனால் சனி கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2026 வருஷம் முழுக்கவே நீங்கள் எடுத்துக்கலாம். சனியினால் சில ப்ராப்ளங்களை, இன்னும் சொல்ல போனால் பெரிய விஷயத்தை விட சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் சனியினால் அப்படியே சரி பண்ணிட்டு வருவீங்க. உங்கள் சக்திக்கு உட்பட்டு சில்லற பிரச்சனைகள் எல்லா விஷயங்களையுமே இந்த 2026 பொறுத்தவரை, இந்த ஜனவரி மாதம்னு சொல்ல வரல, இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்குமே துளாராசி நபர்கள் சனியின் அமைப்பை வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிவிட்டு அது வந்து இன்னும் உங்களை விட்டு தானாக விலகி போகும். இல்லைனாக்கா நீங்களும் அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சமாளிச்சுட்டு வரக்கூடிய ஒரு வருஷமாகவே இந்த 2026 எடுத்துக்கலாம். இப்போ சுக்கிரன் தனுசு வீட்டில் இந்த மாதத்தில் பிகினிங் டேஸில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் எப்படின்னாக்கா, ஏதாச்சும் உங்களை வந்து பல விஷயங்களை மையப்படுத்தி அவசரப்படுத்துவாங்க. அவசரம், உடனே டக்குன்னு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மைக்கு உங்களை சில நபர்கள் இல்லை சில விஷயங்கள் இல்லை தானாகவே இல்லை பாலிடிக்ஸ் பண்ணி எப்படியோ செய்ய வைப்பாங்க.
இது வந்து இன்னொரு பக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா துளாராசி நபர்கள் தங்களுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை அவசரமாக செய்கிற ஒரு சூழ்நிலைக்கு நீங்களாவே தயாராகிடுவீங்க. ஸோ இந்த அவசர கதியில் இயங்கக்கூடிய ஒரு பரிதாபத்துக்குரிய நபராக மாறிடுவீங்க. ஸோ இந்த மாதத்துடைய பிகினிங் 1 to 15 அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு அவசர கதியில் எதையுமே செய்ய போய் அது உங்களுக்கு ஆபத்தோ இல்லை நஷ்டங்களோ இல்லை உங்களுக்கு ஒன்றும் கெயின் கிடைக்காத வகையில் இப்படிங்கிற ஒரு அமைப்பில் மாறி போகும். ஸோ அவசர அமைப்புகள் சீக்கிரமாக செய்கிறது, உடனே பாயறது, உடனே நாளைக்கே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போகிறது, இந்த மாதிரி எந்த ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட்டும் கொடுக்கல் வாங்கல்லேருந்து எல்லா விஷயங்களையும் பேசுகிறது, எல்லா விஷயங்களையுமே அந்த ஃபாஸ்ட் மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் துளாராசி நபர்களுக்கு கை கொடுக்காத வகையில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து உங்களுடைய சொல் வார்த்தையில் வரலாம், இல்லை உங்களுடைய செயல்பாடில் வரலாம், நீங்கள் சில விஷயங்களை தாங்கி பிடிக்கிறதுல வரலாம், சில விஷயங்களை விட்டு கொடுக்கறதுல வரலாம். எதுவாக இருந்தாலும் அவசரகதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் துலாத்திற்கு பொங்கலுக்கு முன்னாடி இன்னும் அந்தளவுக்கு வராது. பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் போய் ஃபைனலாக முடிஞ்சிடும். அதே மாதத்தின் பிற்பகுதியில் இதே சுக்கிரன் அப்படியே மகர வீட்டிற்கு நகரும், ராசிக்கு 4ஆம் இடம். அந்த மகர வீட்டிற்கு நகரக்கூடிய விஷயங்கள் தான் பொங்கல் பிறகு, பொங்கல் கழிச்சு பொங்கல்லேருந்து வச்சிங்க, பொங்கலுக்கு பிறகுதான் இந்த துளாராசி நபர்கள் சற்று நிதான அமைப்புகளுக்கு வருவீங்க. ஆக்சுவலி இந்த அவசர அமைப்புகள்லாம் அந்த முன்னாடியே முடிஞ்சிடும், பிற்பகுதி வந்து நிதான அமைப்புக்கு வந்துடுவீங்க. ஸோ அது துளாராசி நபர்களுக்கு என்னென்ன ஒரு நல்லது நடக்கணுமோ அந்த நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக மாறுது. ஸோ இந்த மாறுதலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகள் பிளானிங் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் அடி வாங்காமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை விட்டு வெளில வரணும் அப்படின்னா கூட மாதத்தின் பிற்பகுதியில் நீங்கள் எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? எனக்கு இது பிடிக்கல, இந்த இடத்த விட்டு நகரணும், இந்த நபரை விட்டு நான் விலகணும், இந்த இடத்த விட்டு நான் சீக்கிரமாக போகணும் இப்படிங்கிற மாதிரி ஒரு சில நபர்களுக்கு ஒரு 25% பார்த்தீங்கன்னா தானாக சில விஷயங்கள் நகர்ந்து போயிடும். அந்த மாதத்தின் பிற்பகுதியில் இந்த கஷ்ட அமைப்புகள்லாம் தானாக வந்து உங்களை பிடிச்ச சனியை விட்டு போணுச்சு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் அப்படி போயிடும். 75% நிறையா பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சில விஷயங்களை விட்டு, சில நபர்களை விட்டு, சில இடங்களை விட்டு கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மாற்றங்கள் போல இந்த இடத்த அதை மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டோம்பா, என்னன்னே தெரில, பெரிய இதாக போயிடுச்சு, எப்படியோ தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் மாதத்தின் பிற்பகுதியில் துளாராசி நபர்களுக்கு நடக்கும்.
ஸோ நீங்கள் உங்களுடைய மைண்டே எப்போதுமே இதுலேருந்து அங்கே மாறுறது, அதுலேருந்து இதை பண்ணுறது, ஒரே நேரத்தில் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறது, இது கை கொடுக்கலன்னா அது கை கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறது, அது இல்லைன்னா இந்த பக்கம் தாவிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஊசலாட்டம் மாதிரியான ஒரு மைண்டு தான் உங்களுக்கு துளாராசி நபர்களுக்கு எப்போதுமே இருக்கும். இதை வெளில காட்டிக்க மாட்டீங்க. ஸோ நம்ம எப்படியா இருந்தாலும் ஏதாச்சும் ஒன்றுலனாச்சும் நம்ம ஜெயிக்கணும், ரெண்டில் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, ஒன்றுலனாச்சும் நம்ம ஜெயிக்கணும். ரெண்டு பக்கத்தில் இருக்கிறோம், இந்த பக்கத்துலாச்சும் நமக்கு நல்லா நடக்கணும், இல்லைன்னா இங்கேனாச்சும் நடக்கணும். ஸோ நம்ம எதுலேயும் ஒரு இதில் வந்து ரெண்டுத்துலேயும் வீக்காக போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு துளாராசி நபர்களுக்கு எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அடிப்படையில் சில விஷயங்கள் அந்த மாதத்தின் முற்பகுதியில் ரெண்டு பக்கமும் நீங்கள் அடி வாங்குற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணுன்னாக்கா ஒரு 1லேருந்து 15 தேதி வரைக்கும் கொஞ்சம் அமைதியான ஒரு முறையில் நகர்ந்துட்டு அதன் பிற்பாடு உங்களுக்கான விவரம் என்ன தெரியுதோ அந்த விவரத்தை வச்சு மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் ஏதாச்சும் கை கொடுக்கும். உங்களுடைய உடல் உழைப்பை பேஸ் பண்ணி சில விஷயங்கள் கை கொடுக்குற மாதிரி வரும் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதம் ப்ரூஃப் ஆகும். அதற்கு அடுத்த நிலைமையாக செவ்வாய் உச்சமாகி வருது. எப்படியாக இருந்தாலும் பொருளாதாரத்தை மையப்படுத்தி இயங்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை மையப்படுத்தி, ஒரு பார்ட்னரை மையப்படுத்தி, கூட்டு சேர்ந்து ஒரு விஷயத்தை மையப்படுத்தி, லைஃப் பார்ட்னர் அவர்களை மையப்படுத்தி, குடுக்கல் வாங்கலை மையப்படுத்தி, ஒரு பண வருவாய், பணத்தை பங்கு பிரித்தல், பணத்தை கூறு போடுதல், பணத்தை ஈக்குவலாக பிரித்தல், இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக துளாராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பொருளாதார அமைப்புகள் கொஞ்சம் மேம்பட்ட அமைப்புக்கு வரும். அதுக்கு அடுத்ததாக துளாராசி நபர்கள் இந்த வருஷத்துல மிக முக்கியமாக இந்த சைடு இன்கம் பார்க்கக்கூடிய வழிகளில் ஈடுபாடு காட்ட ஆரம்பிப்பீங்க. சைடு இன்கம் பிஸ்னஸ், தொழில், வேலை எதுவாக இருந்தாலும் சைடில் கொஞ்சம் இந்த ஒரு மெயின் வருமானத்தை மட்டும் நம்ப முடியாது, சைடில் கொஞ்சம் ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம், இது சும்மா தானே கிடக்கு, இதை வச்சு ஏதாச்சும் சைடில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலி இடம் இருக்கும், அந்த இடத்த வச்சு ஏதாச்சும் ஒரு விஷயத்த கொஞ்சம் காசு பார்க்கறது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் தன்மைகள்லாம் துளாராசி நபர்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த துளாராசி நபர்கள் செவ்வாயின் வழிகளில் மிஷினரி, அதற்கு அடுத்ததாக மோட்டார் அமைப்புகள், அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா மண்மனை, ரியல் எஸ்டேட் அமைப்புகள், கட்டடங்கள், வீட்டு வாடகை, இடம், இந்த மாதிரியான காலிமனை, இல்லை பாதியில் நின்று கட்டடங்கள் நிற்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள். அதுக்கு அடுத்ததாக மிக முக்கியமாக நீர்நிலை சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. சிவப்பு நிற பொருட்கள், செம்மண் பூமி, இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்கிறோம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே செவ்வாய் லைனில் வரும். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான எல்லா லைன்லையும் ஈடுபாடு காட்டிகிட்டு இருக்கிற துளாராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமாக பொருளாதார அமைப்புகள் நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான, இல்லைன்னா கஷ்டங்கள் தீரக்கூடிய வகையில் சில விஷயங்கள் நடக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே துளாராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும் செவ்வாயின் வழிகளில். புரியுதுங்களா? பொதுவாகவே துளாராசி நபர்கள் ஒரு பிஸ்னஸ் மைண்டில் இருப்பீங்க எப்போதுமே. அவரவர் பிஸ்னஸுகள் வேறு மாதிரியாக இருக்கும், தொழில் வேறு மாதிரியாக இருக்கும், வேலை வேறு மாதிரியாக இருக்கும். ஆனால் செவ்வாய் லைனில் இருக்கக்கூடிய துளாராசி நபர்களுக்கு முதன்மை ப்ரிஃபரன்ஸாக இந்த மாதிரியான அமைப்புகள் கிடைக்கும். அதற்கு அடுத்ததாக சனியின் நகர்வு இந்த வருஷத்தில் மிக முக்கியமாக ஆரம்பத்தில் பேசுகிற போது சனியின் நகர்வு நிச்சயமாக துளாராசி நபருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சில்லற பிரச்சனைகள் 10-15 பிரச்சனை சில பேருக்கெல்லாம் இருக்கும். ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனைலாம் அப்படிங்கிற மாதிரி ஹோல்சேலாக இருக்காது, ரீட்டெயிலாக நிறையா பிரச்சனை இருக்கும். ஒரே நாளில் 15 பிரச்சனையை 10 பிரச்சனை சமாளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி சில்லற பிரச்சனைகள் நிறையா உள்ள துளாராசி நபர்களுக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக சில்லற பிரச்சனைகள்லாம் வெட்டி விடக்கூடிய சம்பவங்கள் இந்த வருஷத்தில் சனியினால் நடக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அது உங்களுக்கான மிக முக்கியமான பலனாக நீங்கள் எடுத்துக்கலாம்.